Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம செவ்வாய்க்கிழமை தேய்பிறை பஞ்சமி வழிபாடு பரிகாரம். இந்த மையால் வெற்றிலையில் உங்களுக்கு வேண்டியதை எழுதி வாராகியிடம் கேட்டால் உடனே தருவாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த தேய்பிறை பஞ்சமி செவ்வாய்க்கிழமை வருவது ரொம்பவே விசேஷம். அதுவும் இந்த செவ்வாய்க்கிழமையில் மூன்று திதிகள் வந்து சேர்ந்து வருது. அதை பற்றி நம்ம இன்னொரு பதிவு கூட போட போகிறோம், அதையும் பாருங்கள். இந்த அற்புதமான நாளன்று நீங்கள் வாராகி பூஜை எப்படி செய்வது, செய்யும் பொழுது நம்ம சொல்கிற இந்த வெற்றிலையில் ஒரு மை வச்சு நீங்கள் வந்து உங்களுக்கு வேண்டியதை எழுதினாலே போதும், அதை வந்து நிச்சயமாக வாராகி அன்னை நிறைவேற்றி கொடுப்பாள். அதே போல் அதில் பணம், உங்களுக்கு எவ்வளோ பணம் இப்போதைக்கு அவசரத்துக்கு தேவைப்படுதோ அதை வந்து எழுதுங்க. குறிப்பாக எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் இப்போ உடனே வேணும் அப்படின்னு சொல்லி எழுதி வாராகியிடம் கேட்டாலும் உடனே அந்த தொகையை உங்களுக்கு வந்து கொடுப்பாள் வாராகி அன்னை. அதை எப்படி பண்ணுறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சொன்ன மாதிரி இந்த ஜூலை பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை மூன்று திதிகள் சேர்ந்து வரும் அதிசக்தி வாய்ந்த நாள். கற்பூரவல்லி இலையை இப்படி செய்யுங்கள், நடக்கும் அதிசயத்தை பாருங்கள் அப்படின்னு ஒரு பதிவு வந்து அடுத்தது நம்ம சேனலில் வருது. அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இப்போது இந்த ஜூலை பதினஞ்சு செவ்வாய்க்கிழமை மூன்று திதிகள் வருதுன்னு சொல்கிறோம். ஒன்று சஷ்டி, இன்னொன்று சதுர்த்தி, இன்னொன்று பஞ்சமி. இந்த மூன்று திதிகளும் இந்த செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வருவது ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த நாளாக பார்க்கப்படுகின்றது. அதனால் இந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் கண்டிப்பாக அந்த வாராகி வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் மனமாற வாராகியிடம் உங்கள் கஷ்டங்கள், பிரச்சனைகள், கவலைகள் தீரணும், எனக்கு வந்து இந்த செல்வம் சேரணும் அப்படின்னு நல்லா வேண்டிக்கிறங்க. நிச்சயமாக வாராகி என்னை மனமுருகி உங்கள் வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதே போல் இந்த வாராகி பூஜை வந்து எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி இப்போ வந்து பார்க்கலாம். உங்கள் வீட்டில் வாராகி சிலை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து அபிஷேகம் செஞ்சு நீங்கள் வந்து பூஜை செய்யுங்க. படம் இருந்துச்சு அப்படின்னா மஞ்சள் பன்னீர் கலந்து நீங்கள் அதை தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் வந்து பூஜையை வந்து செய்யலாம். படமும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்னா ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி அதையே வாராகியாக பாவித்து நீங்கள் வந்து பூஜையை வந்து செய்யலாம். அந்த விளக்குக்கு பக்கத்தில் ரெண்டு விரலி மஞ்சளை வச்சுருங்க. உடனே வந்து வாராகி அந்த விளக்கில் வந்து அமர்ந்துடுவாங்க. இப்போது வாராகி பூஜையில் முக்கியமானது நம்ம பஞ்சமி நாயகிக்கு பஞ்ச தீபம் ஏற்று நம்ம வந்து வழிபட வேண்டும். நீங்கள் எதுவுமே என்னால் பண் பண்ண முடியலை அப்படின்னா ஒரு பால் வந்து பசும் பால் வந்து வச்சுட்டு அதோடு அந்த பஞ்ச தீபம் ஐந்து அகல் விளக்கில் ஏற்றுங்கள், அல்லது அந்த அஞ்சு முக குத்து விளக்கில் நீங்கள் வந்து ஏற்றி வழிபடுங்க. வாராகிக்கு பிடித்த அந்த செந்நிற மலர்களை வச்சு வழிபட்டாலே போதும், வாராகி அன்னை அந்த பூஜையை மனமுவந்து ஏற்றுக்கொள்வாள். அதனால் இந்த பஞ்ச தீபம் ஏற்றி கண்டிப்பாக பஞ்சமி என்று நீங்கள் வந்து வழிபடுங்கள். அடுத்ததாக நெய்வேத்தியமாக நம்ம சொன்ன அந்த பசும்பாலில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், நாட்டு சக்கரை கலந்து வைக்கலாம்.
பானகம், கிழங்கு வகைகள், பயறு வகைகள், மாதுளம்பழம் இந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். தீப தூப ஆராதனைகள் காண்பித்து வாராகி வஜ்ரகோஷம் சொல்லி நீங்கள் வந்து பூஜையை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ நம்ம சொன்ன அந்த வெற்றிலையில் எப்படி எழுதுறது, எதை வச்சு எழுதுறது அப்படின்னு பார்க்கலாம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா வசம்பு. இந்த வசம்பு வந்து அனைத்து விஷயங்களையுமே வசியப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசம்பு. இந்த வசம்புக்கு தனி சக்தி இந்த வாராகி பூஜையில் செய்யும் பொழுது இருக்குது. இந்த வசம்பை நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஒரு அகல் விளக்கு ஏற்றிட்டு அந்த எண்ணெயில் லைட்டாக அந்த வசம்பை வந்து நனைச்சிட்டு நீங்கள் அந்த தீ தீபத்தில் வந்து அந்த வசம்பை வந்து சுடணும். அந்த மாதிரி சுடும் பொழுது அதை தொட்டு பார்த்தீங்கன்னா சுட்டதுக்கப்புறம் அதை தொட்டால் இந்த மையை உங்கள் மோதிர விரலால் தொட்டு தான் நம்ம வந்து எழுத போகிறோம். இப்போ இந்த நம்ம காட்டுற மாதிரி ஒரு லட்சம் பணம் வந்து உங்களுக்கு தேவைப்படுது உடனடியாக அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. அல்லது வேலை வேண்டும், கடன் தீர வேண்டும், வேறு திருமண பாக்கியம் வேண்டும், குழந்தை வர வேண்டும், என்ன வேண்டுமோ, எதிரி தொல்லை நீங்க வேண்டும், செய்வினை கோளாறு நீங்க வேண்டும், உடல்நிலை சரியாக வேண்டும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வரம் வாராகியிடம் வேண்டுமோ, என்ன கஷ்டம் தீர வேண்டுமோ அதை வந்து இதில் எழுதலாம். முக்கியமாக பண பிரச்சனை தீரணும் அப்படின்னா எவ்வளோ பணம் வேண்டுமோ அதை எழுதி கேளுங்க. நிச்சயமாக வாராகி அன்னை கொடுப்பாங்க. இதை ஒவ்வொரு பஞ்சமிக்குமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போது இந்த மாதிரி எழுதிட்டு அதை வாராகி முன்பாக ஒரு பிளேட் மேலே வச்சுட்டு நல்லா வாராகியை வணங்கிக்கிறங்க. அம்மா தாயே வாராகி, ஓம் வாராகி வஜ்ரகோஷம் அப்படி அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டு இந்த வெற்றிலையை அப்படியே வாராகி பாதத்திலேயே வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா மறுநாள் காலையில் இந்த வெற்றிலையை எடுத்து நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வைப்பதற்கு இடம் இருந்தால் அங்கேயே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பணம் வைக்கிற இடம் பீரோவில், லாக்கரில் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து வச்சுருங்க. இல்லை பூஜை அறையில் வாராகி பாதத்திலேயே உங்களுக்கு இடம் இருக்குன்னா அங்கேயே வச்சுருங்க. அது ரொம்பவே சிறப்பு. ஏன்னா நம்ம எழுதுனது அது அங்கேயே இருக்கணும். அப்போ தான் அதை வந்து நீங்கள் தினமும் பார்த்து சொல்லிக்கிட்டே இருங்க, வாராகியை வழிபட்டுக்கிட்டே இருங்க. அடுத்த பஞ்சமிக்குள் நிச்சயம் வந்து அதை வந்து நிறைவேற்றி கொடுப்பாள் வாராகி அன்னை. அடுத்த பஞ்சமி அன்னைக்கு வேறு ஒரு விருப்பத்தை வந்து நீங்கள் வந்து எழுதி இந்த மாதிரி வைக்கலாம். இதை தொடர்ந்து வாராகி பாதத்திலேயே இருக்கும்படி நீங்கள் வச்சுக்கிறங்க. இந்த இலை காஞ்சதும், வெற்றிலை காஞ்சதும் அதை வந்து நீங்கள் ஏதாவது கால்படாத இடத்துல வந்து போற்றலாம். இதை ஒரு அற்புதமான எளிமையான அதிசக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த வெற்றிலை அப்படின்றதே ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியது. அதே போல் இந்த வசம்பும் வந்து வெற்றியையும் உங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை வசியப்படுத்தி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த வசம்புக்கு வந்து இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்ய மறக்காதீங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் வீவர்ஸ். வாராகியை நம்ம முழு மனதோடு வேண்டி விரும்பி வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த வாராகி எண்ணெய் நம்ம நம்ம வந்து கைவிட மாட்டாங்க. நம்மளுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக துணையாக நம்மளுக்கு வந்து நிற்பாங்க. அதனால் வாராகியை இந்த அற்புதமான நாளில் நீங்கள் வழிபட மறக்காதீங்க. நம்ம சொன்ன அந்த பரிகாரத்தையும் நீங்கள் செய்ய மறக்காதீங்க.
ஓம் வாராகி வஜ்ரகோஷம். இது மாதிரி பல பயனுள்ள பத பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.